Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர், ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ லக்னம் மேஷ ராசியில் தொடங்கி கிட்டத்தட்ட நம்ம கன்னி ராசி கன்னி லக்னத்து வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. அந்த வகையில் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது thulam rasi அல்லது துலாம் லக்னத்துக்காரங்க அவங்க குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, இவங்க எப்படி சமூகத்துக்கு நடந்துப்பாங்க, சமூகம் இவங்க கிட்ட எப்படி நடந்துக்கும், இவங்களோட குழந்தைங்கள் எப்படி எப்படி வீடு கட்டுவாங்க, எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் அலசி பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே நம்ம காலையில எந்திரிச்ச உடனே நம்ம பார்க்குற முதல் வேலை rasi palan பார்ப்போம். நமக்கு இன்னைக்கு என்ன நல்லது நடக்க போகுது, இல்லை இந்த மாதத்துல என்ன நடக்க போகுது, வருட கிரகமா இருந்தா இந்த வருஷத்துல நான் வீடு கட்டுவேனா, கார் வாங்குவேனா, எல்லாருக்கும் இந்த ஒரு ஆர்வம் வந்து நிச்சயமா உண்டு. அந்த வகையில துலாம் ராசிலேயோ இல்ல துலாம் லக்னத்திலேயோ ஒரு பிறப்பு இருக்கு ஒரு வீட்டுல அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். பொதுவாகவே இந்த thulam rasi இல்ல துலாம் லக்னக்காரங்களுக்கு நிச்சயமா அவங்களுக்கு ப்ராப்ளம் வெளியில இருந்தெல்லாம் வராது. இவங்க பேசுற பேச்சோ இல்லை இவங்க நடந்துக்கிற விதம் தான் இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி கையில கொண்டு வந்து கொடுத்துரும். இவங்க அமைதியா இருக்கிற வரைக்கும் நிச்சயமா இவங்களுக்கு லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராது. இவங்களா தேடி போய் எந்த விஷயத்த தொடுறாங்களோ அந்த விஷயம் தான் நாளைக்கு இவங்களுக்கு ஒரு பாதகமா அமையும். அதே மாதிரி ஒரு ஈவெண்ட் இவங்களுக்கு ஒரு 8 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஈவெண்ட் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அது படிக்கிற விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் 8 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஈவெண்ட் இவங்களுக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அது வாழ்க்கையில திருப்பி திருப்பி நடந்துகிட்டே இருக்கும். இவங்க எங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்த தொடங்குறாங்க அப்படின்னா இவங்களால சரிவர கொண்டு போக முடிஞ்சது அப்படின்னா மட்டும்தான் அந்த விஷயத்த தொடங்கணும். ஏன்னா இவங்க தொடர 10ல ஒரு 2 விஷயமாவது இல்ல ஒரு 2-3 விஷயமாவது நிச்சயமா அது ஒரு ப்ராப்ளம்ல போய் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விதத்துல இவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி கூடுமான வரைக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய கணவனோ இல்ல மனைவியோ நிச்சயமா நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஆட்களா தான் நிச்சயமா இருப்பாங்க. அதை இவங்க நல்லாவே அதை வந்து இவங்க பயன்படுத்திக்கலாம். இவங்களோட வாழ்க்கை தரத்துக்கு ஒரு குடும்பமா அடுத்து முன்னேறதுக்கு அதை இவங்க நிச்சயமா இவங்க பயன்படுத்திக்கலாம். அப்போ இவங்களுக்கு நல்லா சம்பாதிக்கக்கூடிய மனைவி இல்ல கணவன் நிச்சயமா அமைவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பார்ட்னர்ஸ், அதாவது தொழில் முறையில இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. அவங்களும் நல்ல பேக்ரவுண்ட் உள்ள பார்ட்னர்ஸ், கூட்டாளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கூட்டாளி தான் இவங்களுக்கு கிடைப்பாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல அவங்கள வந்து இவங்க வந்து கடந்து போயிட முடியாது. அந்த அளவுக்கு இவங்க அவங்க உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்க கம்பெனி நல்லா மடமடன்னு மேல வர ஆரம்பிச்சிடும். இந்த ராசி இந்த லக்னத்துக்காரங்களுக்கு என்னதான் வேலையில இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து தொழில் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். என்னைக்கா ஒரு காலகட்டத்தில் நம்ம தொழில் ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு. ஆனா ஒரு ஒரு ஆய்வுக்காகவே நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி இல்ல துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு தொழிலை விட கொஞ்சம் அவங்க வேலையிலே இருந்துக்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் சேஃபாவே இருக்கும், சேஃபாவே ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா உள்நாட்டை விட வெளியில போய் படிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு லைஃப் இன்னுமே கொஞ்சம் பெட்டரா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்க வேணா துலாம் ராசி இல்ல துலா லக்னத்துக்காரங்க வெளி மாநிலத்திலேயோ இல்ல வெளிநாட்டிலேயோ போய் படிச்சுட்டு வந்தவங்களை பாருங்களேன், அவங்க லைஃப் நல்லா குயிக்கா செட்டில் ஆகி அமைதியா போயிட்டு இருக்கும் மற்றவங்களை காட்டிலும். ரைட். அதே மாதிரி இவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த thulam rasi துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு அவங்களுக்கு கூடுமான வரைக்கும் அவங்கள விட அவங்க கூட பழகக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய ஆட்களோட தான் நல்லா பழகுவாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிராமணர் அவங்க வீட்டு பக்கத்துலயோ இல்ல அவங்க வேலை செய்யற இடத்துலயோ அவங்களுக்கு ஒரு சீனியர் ஆபீசராவோ ஒரு பிராமின் இல்ல பிராமணர் அவங்களுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அதை விட பாதகம் அவங்களுக்கு வேற எதுவுமே இருக்க முடியாது. அது என்ன காரணம் அப்படின்னா ஜாதக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு 3க்கும் 6க்கும் குருவே பொறுப்பெடுக்கிறாரு. அந்த குருங்கிற கிரகம் எதை குறிக்குது அப்படின்னா பிராமணர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை குறிக்கும். அப்போ இவங்களுக்கு யாராவது ஒருத்தர் சீனியர் ஆபீசர் அந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னா அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த ஒர்க்கு இவங்களுக்கு பிஎஃப்ஓ ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸோ ஏதாவது ஒண்ணு நிச்சயமா தடப்பட்டு போயிடும். அந்த விஷயத்த கொஞ்சம் இவங்க கவனிச்சுக்கணும். இல்லையா அவங்க அந்த மாதிரி ஒரு சீனியர் ஆபீசர் வந்துட்டாங்களா இல்ல அவங்க வீட்டு பக்கத்துல வந்துட்டாங்களா இவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வேற இடத்துக்கு போயிடுறது ரொம்ப நல்லது. இந்த ப்ரெஷர் இந்த டார்ச்சர் அவங்களால தாங்க முடியாது, அது இயற்கையாவே நடக்கும். இன்னொன்னு இவங்களுக்கு விழுகிற அடியெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப உள்குத்தா இருக்கும், வெளிப்படையா வெளியில தெரியாது. இவங்க என்ன அனுபவிக்கிறாங்கன்றத இவங்களா வாயை திறந்து நம்ம கிட்ட வெளியில சொன்னாதான் உண்டே தவிர இவங்க என்ன அனுபவிக்கிறாங்கன்னு நிச்சயமா வெளிப்படையா பார்த்தா தெரியவே தெரியாது. அந்த வகையில இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சா இவங்க அதை கடந்து வெளியில வந்துடுறது நல்லது. உள்ள இருந்துகிட்டே நம்ம போராடி பாத்திரலாம், அவர் என்ன சீனியர் ஆபீசர் தானே, நம்மள என்ன செஞ்சிட போறாரு. இப்போ ஒருத்தர் பேங்க்லயே வேலை பார்க்கறாரு, இவங்களுக்கு சீனியர் ஆபீசர் அந்த மாதிரி ஒரு பிராமின் வந்துட்டாரு அப்படின்னா இவங்க அவங்க கிட்ட போராடுறதை விட வேற பிரான்ச்சுக்கோ வேற எங்கேயோ டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போடுறது ரொம்ப நல்லது. அவங்க கிட்ட போராடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா டேமேஜ் இவங்களுக்கு தான் அதிகமா நடக்கும். அதே மாதிரி இந்த லக்னம் அந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு பெக்குலியரான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா தன் மனைவிக்காக தான் நான் வாழ்றேன், இந்த குடும்பத்துக்காக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறதுல ஒரு முதன்மையான லக்னம் யாருன்னா இவங்க தான். நான் உங்களுக்காக தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன், எல்லா விஷயம் நான் உங்களுக்காக தானே பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க வளர்ச்சியை இவங்க பார்க்க மாட்டாங்க. அதான் ஒரு விஷயம். இவங்க அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர இவங்களோட வளர்ச்சியை இவங்க பார்த்துக்க மாட்டாங்க. ரொம்ப அந்த அந்த விஷயத்துல ரொம்ப சலிச்சுக்கிட்டே தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அப்படி யாராவது உங்க வீட்டுல இருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்க. அதே போல இவங்களுக்கு வந்து இவங்க பிராமின் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும்னு சொல்லிட்டேன், அவங்க கிட்ட இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இவங்களுக்கு என்னன்னா 4ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் சனியை பொறுப்பெடுக்கிறாரு. அப்ப என்ன அப்படின்னா ரொம்ப சுகங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு இவங்களுக்கு அப்படின்னா புத்திர பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகும். இல்ல இல்ல அந்த சுகங்கள்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு, அதாவது வீடு வசதி வாகனம் இந்த சுகங்கள்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா புத்திர பாக்கியம் எளிமையா ரொம்ப சீக்கிரமா கிடைச்சிரும். இவங்க எதிர்பார்க்கிறத விட கொஞ்சம் சீக்கிரம் கிடைச்சிரும். அதாவது முதல்ல இவங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா புத்திர பாக்கியத்துக்கு இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு வீடு வாங்குறதோ இல்லை வண்டி வாங்குறதோ கொஞ்சம் மற்ற விஷயங்கள் இவங்க வந்து புற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்றது ரொம்ப நல்லது. அதுல அதிகப்படியான டைமை ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த விஷயம் கொஞ்சம் அடிபட்டு போகும். அதே மாதிரி இவங்களுக்கு 9க்கும் 12ஆம் இடத்துக்கும் புதனே பொறுப்பெடுக்கிறார். நிச்சயமா இவங்க அப்பா இவரை விட கொஞ்சம் செலவாளியா இருப்பார். இவர் செலவு பண்ற விதத்தை விட அவர் செலவு பண்ற விதம் இன்னுமே கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த புனித யாத்திரை போறது இவரும் விரும்புவாரு, இவங்க அப்பாவும் விரும்புவாங்க. புனித யாத்திரை போயிட்டு வரலாம், ஒரு காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ இந்த மாதிரி ஒரு புனித யாத்திரை போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இவருக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் லைஃப்ல, இவங்க அப்பாவுக்கும் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா நிச்சயமா இவரை விட செலவு பண்ற விதத்துல அவங்க அப்பா இன்னுமே கொஞ்சம் பெரிய செலவாளியா இருப்பார். 10ஆம் அதிபதியா இவங்களுக்கு சந்திரன் வர்றதுனால எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். தொழில் பண்ணலாமா, அப்படி தொழில் பண்றதா எந்த தொழிலை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கறதுல இவங்களுக்கு குழப்பம் இருக்கும். தொழில்ல ஒரு ஸ்டெடி இருக்காது. இவங்க முதல்ல சூஸ் பண்ற விதமே இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெடியா சூஸ் பண்ண மாட்டாங்க. நான் 7 தொழில் பார்த்தேன் சார், இல்ல 20 தொழில் பார்த்தவங்க எல்லாம் இருக்காங்க அப்படிலாம் சொல்ல வரவங்க யார் அப்படின்னா துலாம் ராசி இல்ல துலாம் லக்னத்துக்காரங்க தான். அவங்களுக்கு அந்த தொழிலை எப்படி ஒரு சந்திரன் 15 நாள் வளர்பிறையாகவும் 15 நாள் தேய்பிறையாகவும் இருக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களுக்கு தொழிலும் பாத்தீங்க அப்படின்னா மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்களால ஒரு ஸ்டெடியா ஒரு தொழிலை கொண்டு போகிறது ரொம்ப சிரமம். அதை விட பெஸ்ட் இவங்க தொழிலை விட வேற பக்கம் ஏதாவது ஒரு நல்ல வேலையில தன்னை செட்டில் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க எப்பயுமே பிரச்சனையை பின்னாடி தான் பார்ப்பாங்க. முதல்ல அதுல இருக்க நன்மையான விஷயம் மட்டும்தான் இவங்க கண்ணுக்கு தெரியும். அதுல இருக்க ரிஸ்க் ஃபேக்டர்ஸை முதல்ல இவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் தான் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறதே இவங்க நிச்சயமா பார்ப்பாங்க. 11ஆம் இடமா இவங்களுக்கு சூரியன் வர்றதுனால இவங்களுக்கு என்ன அப்படின்னா மூத்த சகோதரர்கள்ட்ட இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்லது. ரொம்ப நெருங்கி போனாங்க அப்படின்னா நிச்சயமா அண்ணனாலேயோ இல்ல அக்கானாலேயோ இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதாயம் கிடைச்சிடாது. அவங்க கிட்ட ஒரு அளவான அந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அளவா இருந்துக்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப நெருங்கி போனாங்கன்னா இவங்க வளர்ச்சி நிச்சயமா பாதிக்கப்படுறோம், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அதே போல இந்த ராசி இந்த லக்னத்துல ரொம்ப ஒரு பெக்குலியரான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா எதிர்பாலினத்து மீது ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குங்க. ஒருவேளை ஒரு ஆண் வந்து துலாம் ராசி இல்ல துலாம் லக்னத்துல இருக்காங்க அப்படின்னா பெண் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கும். அதே மாதிரிதான் வயசு வருஷா ஒரு பெண் வந்து துலாம் ராசி இல்ல துலாம் லக்னத்துல இருக்காங்க அப்படின்னா ஆண் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கும். அப்ப இயல்பாவே இவங்களுக்கு என்னன்னா கூடுமான வரைக்கும் காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கு அநேக வாய்ப்பு இருக்கு. மற்ற ராசி மற்ற லக்னத்தை விட இவங்களுக்கு காதல் கல்யாணங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஆய்வு என்ன சொல்ல வருது அப்படின்னா 80% பேர் துலாம் ராசி இல்ல துலாம் லக்னத்துல இருக்கிறவங்க அரேஞ்சு மேரேஜை விட லவ் மேரேஜ், அதாவது காதல் திருமணங்களை தான் அதிகமா செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல வருது. அதனால இவங்களுக்கு தான் அந்த லவ் மேரேஜஸ் வந்து அதிகமா கூடி வரும். இதுல யாராவது ஒருத்தர் லவ் பண்றதுல யாராவது ஒருத்தருக்கு இந்த துலாம் ராசியில துலாம் லக்னம் இருந்தாலே போதும், நிச்சயமா அது லவ் மேரேஜ்ல தான் போய் நிற்கும். ஒருவேளை ரெண்டு பேருக்கும் இருக்கு அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கும் கேரக்டர்ஸ். இப்ப நான் என்னென்னலாம் சொன்னனோ இதே குணாதிசயங்கள் ஆண்கிட்டையும் இருக்கும் பெண்கிட்டையும் இருக்கும். அப்போ அவங்களுக்கு இன்னுமே ஒரு காம்ப்ளிமெண்டா இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம் காம்ப்ளிமெண்டா இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிற கொஞ்சம் டைம் ஆகும். ஒன்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த லைஃபை ஓரளவுக்கு சுமூகமா கொண்டு போயிருவாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல பிரிவினையும் நோக்கி போக மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ராசி லக்னத்துக்காரங்க தான் அந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துக்காரங்க. ஏன்னா ஏன் வந்து அந்த தொழிலுங்கிற விஷயம் இவங்களை ரொம்ப அதாவது இவங்களை உத்வேகப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அந்த ராசியோட அந்த இதுவே பாருங்களேன், குறியீடே பாருங்களேன், ஒரு தராசு இருக்கும். அந்த ராசியோட குறியீடு பாத்தீங்க அப்படின்னா அந்த தராசு என்ன அப்படின்னா வியாபாரத்தை தான் குறிக்குது. எப்பேற்பட்ட வியாபாரமும் தராசு தான். அதனால அவங்களுக்கு என்னன்னா எங்கேயாவது ஒரு காலகட்டத்தில் நம்ம தொழிலுக்கு இறங்கிட மாட்டோமா, தொழில் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். இவங்க இன்னொன்னு என்ன கவனிக்கணும் அப்படின்னா, செவ்வாய் வந்து இவங்களோட எல்லா கட்டத்தையும் மேக்சிமம் கண்ட்ரோல் பண்ணுவாரு. அதனால ஆனா ஒரு கட்டத்துல இவருக்கு வந்து கடகத்துல போய் செவ்வாய் நீசமும் ஆகுறாரு. அப்ப என்ன சொல்ல வருது அப்படின்னா, நிச்சயமா கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காது அப்படிங்கிறதான். கல்யாணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி கொஞ்சம் தடப்படும். இது வந்து பொதுவான பலன் தான். ஒருவேளை வரக்கூடிய மனைவியோட ஜாதகம் இதை விட இன்னும் நல்லா இருக்கு, தனிப்பட்ட ஜாதகம் இதை விட இன்னும் நல்லா சூப்பரா இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி அதை கொஞ்சம் ஈடேறி கொண்டு வந்துடும். ஆனா கூடுமான வரைக்கும் இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்னலாம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, குறிப்பா வேலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களை செட்டில் பண்ணிட்டு போய் திருமணம்ங்கிற விஷயத்துல இறங்குறது பொருத்தமானதா இருக்கும். எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்ல வேலையை டக்குன்னு விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறாங்க, இதுல இந்த விஷயத்தெல்லாம் இவங்க ரொம்ப மாட்டிக்கிடுவாங்க. அந்த விஷயத்துல இவங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதும். மற்றபடி இவங்களுக்கு குழந்தைகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல குழந்தைங்க பிறப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சுமூகமா கொண்டு போயிடும். வீடு வாசல் அதெல்லாம் வந்து அந்தந்த காலகட்டம் வரும்போது ஈஸியா வாங்கிடுவாங்க. கூடுமான வரைக்கும் இவங்க பேர்ல வாங்காம மனைவி பேர்ல மக்கள் பேர்ல வாங்குறது சரியானதா இருக்கும். இன்னைக்கு நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் குறிப்பா thulam rasi துலாம் லக்னத்துக்காரங்க என்ன குணாதிசயத்தோட இருப்பாங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்கும், அவங்கள சுத்தி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இவங்க பெரும்பாரியா பாத்தீங்க அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சண்டை போட்டாங்கன்னா அந்த சண்டை ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுங்க. அவ்வளவு சீக்கிரத்துல அது ஒரு முடிவுக்கு வராது. அதனால யாருக்கிட்டையும் கொஞ்சம் வம்பு தும்பு வச்சுக்காம இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்படிதான் அவங்க லைஃப் ஸ்டாண்டர்ட் இல்ல வாழ்க்கை முறை வந்து இப்படிதான் இருக்கும். இது வரைக்கும் புரியலன்னா கூட இனிமே இந்த விஷயத்தை பார்த்துட்டு நீங்க அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு நடந்துக்குங்க. அதுக்காக தான் இதை வந்து கொஞ்சம் விரிவாவே thulam rasi துலாம் லக்னத்துக்காரங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல ஒரு நல்ல தலைப்போட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.